மகளிர் தினத்தன்று பெண்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்த modi, ஹாப்பி மூடில் பெண்கள். சர்வதேச மகளிர் தினம் இன்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மகளிர் தினத்தை முன்னிட்டு பிரதமர் modi, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உள்ளிட்ட பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் பிரதமர் modi மகளிர் தினத்தை முன்னிட்டு அதிரடி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு பெண்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளார். அதாவது சமையல் எரிவாயு cylinder விலையில் 100 ரூபாய் குறைக்கப்படும் என அறிவித்துள்ளார் பிரதமர் modi. கடந்த ஆண்டு ரக்ஷாபந்தன் பண்டிகையை முன்னிட்டு சமையல் எரிவாயு cylinder விலையை 200 ரூபாய் குறைக்கப்படுவதாக அறிவித்தார் modi. இந்நிலையில் இன்று சமையல் எரிவாயு cylinder விலையில் 100 ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பிரதமர் modi பதிவிட்டுள்ள ட்வீட்டில், இன்று மகளிர் தினத்தை முன்னிட்டு LPG cylinder விலையில் 100 ரூபாய் குறைக்க வேண்டும் என்ற பெரிய முடிவை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் இது பெண் சக்தியின் வாழ்க்கையை எளிதாக்குவது மட்டுமின்றி கோடிக்கணக்கான குடும்பங்களின் நிதி சுமையையும் குறைக்கும் என்றும் பிரதமர் modi தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நடவடிக்கை சுற்றுச்சூழல் பாதுகாப்பிலும் உதவியாக இருக்கும் என்றும் இது முழு குடும்பத்தின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும் என்றும் பிரதமர் modi தனது ட்விட்டர் தளத்தில் தெரிவித்துள்ளார். மற்றொரு பதிவில், இன்று மகளிர் தினத்தையொட்டி LPG சிலிண்டரின் விலையை 100 ரூபாய் குறைக்க எங்கள் அரசு முடிவு செய்துள்ளது. இது நாடு முழுவதும் உள்ள மில்லியன் கணக்கான குடும்பங்களின் நிதி சுமையை கணிசமாக குறைக்கும். குறிப்பாக நமது நாரி சக்திக்கு பயன் அளிக்கும். சமையல் எரிவாயுவை மிகவும் மலிவு விலையில் வழங்குவதன் மூலம் குடும்பங்களின் நல்வாழ்வை ஆதரிப்பதோடு ஆரோக்கியமான சூழலை உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளோம். இது பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பது மற்றும் அவர்களுக்கு எளிதாக வாழ்வதை உறுதி செய்வது என்ற எங்கள் உறுதிப்பாட்டிற்கு ஏற்ப உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். ஆனால் cylinder விலை குறைக்கப்பட்டுள்ளதற்கு வரவுள்ள நாடாளுமன்ற தேர்தலே காரணம் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன.